வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காயும் பாசிப்பருப்பும் போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். சாதத்துக்கும் இந்த பீர்க்கங்காய் கூட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து காம்பினேஷனாக வந்து நம்ம பொடி பாவக்காய் போட்டு வறுவல் தான் செய்ய போகிறோம். இது கூடவே நம்ம ஒரு ரசம் வச்சுட்டா போதும், காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா 300 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காய் வாங்கி தோலெல்லாம் எடுத்துட்டு நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இப்போ அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், அதில் வந்து நம்ம பாதி மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். கூடவே ஒரு பச்சை மிளகாயை வந்து ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு சேர்த்தோம்னா தான் கூட்டெல்லாம் வந்து நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி நறுக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிற கூட்டெல்லாம் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வைக்காத அன்றைக்கி நம்ம இந்த மாதிரி கூட்டெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நம்ம அப்படியே சேர்த்தோம்னா சமயத்தில் வந்து வேகாமல் போயிடும். அதனால் ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற எல்லா பொருளையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே இன்றைக்கி வந்து நம்ம சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் கூட சேர்க்குறதா இருந்துச்சுன்னா சாம்பார் பொடியை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு விசில் வந்த உடனே ஒரு 2-3 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த குக்கரை வந்து பக்கத்து அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம பாவக்காய் வறுவல் செஞ்சுக்கலாம். பாவக்காய் வறுவலுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கொஞ்சமாக கடுகு உளுந்து. இன்றைக்கி வந்து நம்ம பொடி பாவக்காய் தான் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம காம்பை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் ஸ்லைஸாக மெல்லிஸாக வந்து வட்ட வட்டமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே வந்து ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து பொடி பாவக்காய் சீசன் தான், எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. கிடைக்கிறப்ப வந்து நம்ம தாராளமாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம். விலை தான் கொஞ்சம் கூட விற்கிது. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். மதுரையில் வந்து கால்படி பாவக்காய் வந்து 80 ரூபா விற்கிறாங்க. மற்ற ஊர்லெல்லாம் விலை எப்படின்னு தெரியலை. இப்போ நம்ம வெங்காயம் போட்டாச்சு. இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காயையும் தக்காளியும் சேர்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்து பெரிய பாவக்காய், இதை விட பொடிசாக கிடைக்கும். அந்த மாதிரி பாவக்காய் கிடச்சிச்சின்னா அது போட்டு காரக்குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பாவக்காயை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது பாவக்காய்க்கு. நம்ம ஊற்றி இருக்கிற எண்ணெய் தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வெந்து சுருண்டு வந்துடணும். தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப சத சதன்னு ஆயிரும். கொஞ்சமாக சோம்பு நல்லா இப்படி பரவலாக போட்டுட்டு ஒரு தட்டு வச்சு நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். நடுவில் நடுவில் கலந்து விட்டுட்டு நல்லா சுருண்டு வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த பக்கம் அடுப்பில் வந்து இந்த பாவக்காயை போட்டுக்கலாம். தாளிக்கிற கரண்டி வந்து அடுப்பில் போட்டிருக்கோம். இதில் வந்து நம்ம பீர்க்கங்காய்க்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் தாளித்தோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு கூடவே நம்ம 2 வரமிளகாய் போட்டிருக்கோம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அது கூடவே நம்ம மிச்சம் எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு செவந்துருச்சு. இதை நம்ம இறக்கி வச்சுட்டு பாசிப்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்டிருந்த காயெல்லாம் நல்லா மசிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிருக்கிற வெங்காயம் கடுகு உளுந்தை சேர்த்துக்கலாம்.
நம்ம தாளித்ததை கொட்டினதுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், சரியாக இருக்கும். பாசி பருப்புங்கிறதுனால நம்ம இந்த பதத்துலேயே இறக்கிட்டோம்னா ஆறின உடனே இன்னும் கொஞ்சம் நமக்கு கட்டியாயிரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்ட பாவக்காயெல்லாம் நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். பாவக்காய் வந்து நமக்கு இன்னும் நல்லா சுருண்டு வரணும். இதில் வந்து கொஞ்சமாக மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். சும்மா சின்னதாக ஒரு பீஸ் தான் சேர்த்துருக்கேன். இப்போ திரும்ப நல்லா கலந்து விட்டுடலாம். பாவக்காய் நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாசிப்பருப்பும் பீர்க்கங்காயும் போட்ட கூட்டு தயாராகிடுச்சு. அது கூடவே பொடி பாவக்காய் வறுவல் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.